சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் Tamilnationnewsஇல் மிக விரைவில்.
சாவகச்சேரி நகராட்சி மன்றமும் சாவகச்சேரி கைத்தொழில் வணிகர் மன்றமும் இணைந்து நடாத்திய தைப்பொங்கல் விழா சாவகச்சேரி நகராட்சிமன்ற பொது மைதானத்தில் நேற்று 31ஆம் தேதி இடம்பெற்றது. பொங்கல் நிகழ்வில் சைக்கிள் ஓட்டம், மரதன் ஓட்டம், கிரீஸ் மரமேறுதல், முட்டி உடைத்தல், கபடி, கிளித்தட்டு மற்றும் பொங்கல் போட்டி என காலை முதல் மாலை வரை பல்வேறு போட்டிகள் இடம்பெற்றன. போட்டிகளில் வெற்றியீட்டியவர்களுக்கு பெறுமதிமிக்க பரிசில்கள் வழங்கி வைக்கப்பட்டன. நிகழ்வில் சாவகச்சேரி கைத்தொழில் வணிகர் மன்ற தலைவர் முத்துக்குமாரசுவாமி அகிலன், செயலாளர் கோகுலன், சாவகச்சேரி நகரசபை தவிசாளர் வடிவேல் ஸ்ரீ பிரகாஷ், உபதவிசாளர் ஞானப்பிரகாசம் கிஷோர் ஆகியோர் விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்ததோடு வெற்றி பெற்ற வீர வீராங்கனைகளுக்கான பரிசில்களையும் வழங்கி வைத்தனர்.
வருகின்றனர் மட்டுவில் கமலாசினி குழுவினர்.
அது கேட்டுட்டு நான் நேரா சொல்றேன்.
இரண்டாம் பரிசினை பெற்றுக் கொள்கின்றனர் வீரசிங்கம் குழுவினர்.